திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும்பரி வேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனை செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் 111வது பாடல் அன்னம் மிசை அப்படின்ற பாடல் கன்னபுரம் தளத்தில் பாடியிருக்காரு. இதுவும் இன்றைக்கி பெரிய பாடல் தான். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக இந்த கன்னிகாபாரதி சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கமெண்ட் பண்ண அனைவரையும் பார்ப்போம். ஸ்ரீதேவி மனோஜ் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்கு. எனக்கு நல்ல வேலை கிடைக்க அருள் புரிய வேண்டும் முருகா அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காங்க கமெண்டில். முருகப்பெருமானுடைய திருவருள் ஆங்குடல் வளைந்து திருப்புகழுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த பாடலை விடாமல் பாடுங்க, நிரந்தர வேலை முருகப்பெருமான் தருவார். நீங்கள் விடாது படிக்கணும், விளக்கேற்றி வச்சு படிங்க. நேரம் கிடச்சதுன்னா விளக்கேற்றி வச்சு படிங்க, திருப்புகழை பாடுங்க. ஒரு பூ எடுத்து வச்சுட்டு முருகப்பெருமானை வேண்டுங்க. மித்து பாலா அப்படின்றவங்க நன்றி அம்மா அப்படின்னு இருக்காங்க. டாக்டர் பெரியசாமி ஐயா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. பால வெங்கடேஷ் ஓம் முருகா அப்படின்னு பண்ணியிருக்காரு. ஜோதி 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 அருமை அம்மா, ரொம்ப நன்றி அம்மா, பரவாயில்லை அம்மா, நீங்கள் எல்லோரோட கமெண்ட்ஸையும் பார்த்து பதில் சொல்கிறீங்க,
யாரும் இது மாதிரி
யாரும் இது மாதிரி யூடியூப்பில் சொன்னது இல்லை அம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு இருக்காங்க. யாரும் சொன்னதும் இல்லை. இதை மாதிரி புரியும்படியாக 11 பாடல்கள் தேவாரத்தையும் இந்த மாதிரி திருப்புகளையும் பாடுறதும் கிடையாது. ஆகையினால தான் எளிமையான முறையில் இப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்த்தா யாரும் தெரியாதவங்க பார்ப்பாங்க, பார்த்து பயனடைவாங்க, என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படின்னுட்டு பார்ப்பாங்க அப்படின்னு தான் இந்த முயற்சி. ஆகையினால என்னை மதித்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்கள நம்ம படிக்கலைன்னா நாம் போடுறதுக்கான சந்தோஷமும் பார்க்குறதுக்கான சந்தோஷமும் எப்படி கிடைக்கும்? அவங்களுக்கும் நாம் பார்க்குறோம், இது நம்ம கமெண்ட் பண்ணியிருக்கிறத பார்க்குறோம் அப்படின்றது சும்மா லைக் பண்ண போகாது, அவங்களுடைய உணர்வுகளுக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். ரொம்ப நன்றிம்மா உங்களுக்கு.
பரிமளா அப்படின்றவங்க ஓம் முருகா அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. வாழ்க வளமுடன் அப்படின்னு பரிமளா அவங்களே தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
வசந்தகுமார்
வசந்தகுமாரி அப்படின்றவங்க வணக்கம் முருகர் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வணக்கம் உங்களுக்கு உங்களுக்கு
வணக்கம் அம்மா. ஜோதி
அருமை அம்மா.
அருமை அம்மா, ஜோதி ஜோதி அருமை அம்மா நிறைய முறை பண்ணியிருக்காங்க. பால வெங்கடேஷும் நிறைய முறை பண்ணியிருக்காரு ஓம் முருகான்னு.
பாலவங்க
நம்ம டாக்டர் பெரியசாமி ஐயா தினந்தோறும் விடாது பண்ணிடுவார்.
பூங்காற்று அனுப்புகிறாரு, பூங்காற்று அனுப்புகிறாரு.
ஆமாம், நம்ம ஜோதியும் அருமை அம்மான்னு தினந்தோறும் கமெண்ட் பண்ண மறக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷமாக அவங்க தினந்தோறும் விடாமல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. லக்ஷ்மி நரசிம்மன்றவங்க காலையில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அவங்களோட கமெண்ட் தான் வந்து நிற்கும்.
நரசிம்ம நரசிம்ம
லக்ஷ்மி மேலோ ஆல்தோய்பதி ஆல்தோபி அப்படின்றவர் ஓம் நமச்சிவாயனே.
மேலோ
எனக்கு அவ்வளோவா இங்கிலீஷ் வராது.
முழுசாக வந்துடுறாங்க. மேலோ
அல்டோபியோ, உங்களுடைய பேரை நான் தவறாக படிச்சிருந்தா மன்னிச்சுக்குங்க. அவரும் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர் செந்தில் எம்எஸ் அப்படின்றவர், வணக்கம் அம்மா, வேலை செய்து ஆஃபீஸில் ஒருத்தன் தொல்லை தாங்க முடியாமல் நானே வேலையை விட்டு விட்டேன்.
மேலே
கடந்த 5 மாதமாக வேலை தேடுகிறேன், கிடைக்கவில்லை அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஜோதி அருமை அம்மான்னு கொடுத்துருக்காங்க. இந்த செந்திலுன்றவருக்கு நம்மளுடைய கமெண்ட் பண்ணதுக்கான பதில், ஐயா நீங்கள் வேலையில் இருந்துக்கிட்டே இன்னொரு வேலை தேடி இருக்கணும்.
மேலே
சரி, வேலையை விட்டுட்டீங்க. இந்த ஆங்குடல் வளைந்துன்ற திருப்புகழை தான் நீங்களும் பாடி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. விடாது இந்த திருப்புகழை பாடுங்க.
திருப்புகழை பாருங்க.
முருகப்பெருமான் கண்டிப்பாக நம்மளுடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பார். ஏன்னா நீங்கள் அவரோட தொல்லை தாங்கலை, நான் விட்டுட்டு வந்துட்டேன்றீங்க. சரி, நம்ம நேரம் அது போல் விட்டுட்டோம். முருகப்பெருமான் எது செய்தாலும் அவருடைய இதுதான் நடக்கும். முருகரை நம்பினவங்களுக்கு யாருக்கும் எந்த கெடுதியும் வராது. அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை காத்துன்னு இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக வந்து சேரும்.
வச்சுட்டோம்.
நீங்கள் விடாது முருகப்பெருமானை வேண்டி தொழுங்க. இந்த கமெண்ட் பண்ணது
நல்ல
எங்களுக்கு பண்ணிங்க. வேலை கிடைச்ச பிறகு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக போட்டும். ஆங்குடல் வளைந்துன்ற திருப்புகழை விடாமல் பாடுங்க. பாடி தினந்தோறும் இதுதான் பாடணும்னு இல்லை, நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை மனசில் வச்சுக்கிட்டு பாடுங்க, திருப்புகழை பாடுங்க. தினந்தோறும் முருகருக்கு முடிஞ்ச பூஜை பண்ணுங்க. இல்லையா கோயிலில் போய் மனமாற வேண்டிக்குங்க. நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் முருகப்பெருமான் நீங்கள் விடாது பூஜை பண்ணுங்க. எந்த கோவில் உங்களுக்கு கிட்டக்க இருக்குதோ மலையில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்களுடைய இஷ்ட சித்தியாகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நாம் திருப்புகழை பாடுவோம். உங்களுடைய கமெண்டை படிக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு ஒரு, ஏன்னா சொல்லுவாங்க, நாம் போடுறது பிரத்தியாருக்கு உபயோகமாக இருக்குதா அப்படின்றத இறைவன் எனக்கு தெரியப்படுத்துகிறாரு. பிரத்யோகமான வேலை தாம்மா நீ செய்கிற, உன்னை நான் போட சொன்னதில் குறையில்லை, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி எனக்கு ஊக்கப்படுத்துகிறார். உங்களுடைய கமெண்டு தான் அது இறைவனுடைய திருவருள். இதையெல்லாம் பார்த்து நான் சந்தோஷப்படுறேன். உங்களுக்கும் முருகப்பெருமானுடைய சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்.
பேரருள் பேரருள்
உங்களுடைய எண்ணங்கள்லாம் நிறைவேறணும்னு நானும் இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
அருணகிரிநாதர்.
இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இந்த பாடுறது சரியில்லை அப்படி இப்படின்னு எதுவும் வந்து குறை சொல்லாதீங்க. ஏன்னா நான் எந்த திருப்புகழ் கிளாஸ்லேயும் நான் போய் படிக்கலை. இது எங்கள் அப்பன் சிவபெருமான் எனக்கிட்ட கட்டளை, முருகப்பெருமான் எனக்கு அருளி செய்த அன்பு. வாங்க இப்போ நாம் திருப்புகழ் பாடுவோம். இது கஷ்டமான பாடல் தான். தன்ன தன தன்ன தன தன்ன தன தன்ன தன தனாதாத்த தந்ததானா அன்னமிசை செம்நளினம் செம்மி கணக்கு அந்நியமத்து அன்னமய புலால் யாக்கை துஞ்சிடாது என்ற அன் நினைவு உற்று அல் நினைவுற்று அந்நியரில் தென்னெறி புக்கு அந்நிய சற்று உலா மூச்சடங்க யோகம் என்னுமருள் கிண்ணமுடை பல்நவை கற்று இன்னவை விட்டு இன்னனம் எய்த்து அடாமார்க்கம் இன்புறாதென்று.
இன்னது எனக்கு என்னும் மத புன்மை கெடுத்து இன்னல் விடுத்து இன்னது எனப்படா வாழ்க்கை தந்திடாதோ கண்ணல் மொழி பின்னலகம் அத்து அன்னநடை பண்ண உடை அச்சுறா விட்டு
கெண்டையாலை
கண் அவிர் கெண்டையாளை
கண்ணவிரச் சூடவிட்டு
கன்னமிட பின்னிரவில் துண்ணுபுரை கல்முழையில் கல்நிலையில் புகாவேர்த்து நின்ற வாழ்வே. பொன் அசல பின் அசல சென்னியில் நல் கண்ணபுர பொன்னி நதி கராநீர் புயங்கநாதா பொன்மலையில் பொன்னின் நகர் புண்ணியர் பொற்பொன் மலிவு பொன் உலகத்து இராசாக்கள் தம்பிரானே.
பொன்னுலக அரசாக்கள்
இப்போ இதற்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். அன்னமிசை செம் நளினம் சென்மி கணக்கு அந்நியமத்து அன்னப்பறவையின் மேல் அமர்பவனும் திருமாலின் உந்தியிலுள்ள செந்தாமரையில் உதிக்கின்றவனும் ஆகிய பிரமன் விதித்த கணக்கில் உள்ள அந்த கெடுகாலம் வரை நியமிக்கப்பட்டு இருந்ததின்படி.
கெடுகாலம்
பார்த்தீங்களா, இன்னைக்கு என்ன அருமையான பாடல் கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? கேட்டவங்களுக்கெல்லாம் நல்ல பதில். அந்த அன்னத்தின் மேல் உட்காந்துக்கிட்டு இருக்கிற பிரம்மா நமக்கு என்ன விதிச்சிருக்கானோ எழுதி இந்த நாள் வரைக்கும். இப்படி ஒருத்தர் சொன்னார் இல்லைங்களா, வேலையை விட்டுட்டேன்னு.
அந்த கெடுகாலம்
இத்தனை நாள் வேலையை விட்டுட்டு இருக்கணும், இதுக்கப்புறம் உனக்கு இந்த மாதிரி வேலை கிடைக்கணும்ன்றது அவன் விதித்தது.
கிடைக்கும்.
அந்த விதித்த விதி, எழுத்தின எழுத்து, அதையெல்லாம் முருகப்பெருமான் கிட்ட போய் சொன்னோம்னு வச்சுங்களேன், அவர் பிரம்மாவை வேலை பார்த்தவர்.
அதெல்லாம் அழிச்சிடுவார்.
ஏன்னா பிரம்மாவை சிறையில் அடைச்சிட்டு முருகப்பெருமான் பிரம்மாவை வேலை பார்த்தவர்.
பிரம்மா
ஆகையினால நம்மளுடைய தலையெழுத்தை அழித்து துடை தெரிந்து புதுசாக எழுதிடுவார்.
படைப்பு தொழில்
ஏன் இவ்வளோ காலம் நீ கஷ்டப்படணும் தான் அதெல்லாம் தூக்கி போடுறான், அங்கிட்ட நீ வந்துட்ட இல்லை, அவ்வளோதான், உனக்கு இதிலேருந்து புது வாழ்வு அப்படின்னுட்டு நம்ம முருகப்பெருமான் அருள் பாலிப்பார். அந்த கெடுகாலம் வரை நியமிக்கப்பட்டு இருந்ததின்படி அன்னமய புலால் யாக்கை துஞ்சிடாது என்ற அந்நினைவு உற்று சோற்றின் மயமான மாமிசத்தோடு கூடிய இந்த உடல் அழிந்து போகாது என்ற அந்த நினைவின் காரணமாக நம்ம எந்நேரம் சாப்பிட்ட சாப்பாட்டில் வந்த உடம்பு இது என்னென்ன மாதிரி இது சோத்தால் அடித்த பிண்டம் இது.
சோற்றின் மாமிசத்தோடு கூடிய உடல் அழிந்து போகாது என்ற
இந்த சோற்றின் மயமான மாமிசத்தோடு கூடிய இந்த உடல் அழிந்து போகாது என்ற அந்த நினைவின் காரணமாக நமக்கு என்னடா நல்லா தேக திடகாத்திரமாக இருக்கிறோம், நல்லா சாப்பிட்டு நான் அப்படி உடம்பு தேத்தி வச்சுக்கிறேன்னுவாங்க.
என்று நினைவு
அந்த நினப்பெல்லாம் வேஸ்ட்டு. அப்படியே அல் நினைவு உற்று அந்நியரில் தென்னெரிப்புக்கு பல மயக்க எண்ணங்களை கொண்டு அயலார் மீது ஐம்புலன்களின் வழியே சென்று ஈடுபட்டு பார்க்குறதெல்லாம் கெட்டபடி நடந்துக்கிறது, நம்ம உடம்பு இப்படி நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அதெல்லாம் இல்லை.
நினைவில் காரணம் ஈடுபட்டு அந்நிய சற்று
அந்நிய சற்று உலா மூச்சு அடங்க பின்னும் சிறிது சிறிதாக உழவுகின்ற மூச்சு அடங்கும்படி நம்ம ரத்த தொவுரெல்லாம் அடங்கிடும் இல்லையா?
சிறிது சிறிதாக
அதுக்கப்புறம் எங்கேருந்து ஆடா எப்பா கொஞ்சம் நடந்தாலே எனக்கு மூச்சு வாங்குது, கொஞ்சம் உக்காந்தாலே இடுப்பு நோவுது, ஒன்றா நடந்தால் கால் நோவுது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அடக்கிடுவார். அடங்கிட்ட பிறகு யோகம் என்னும் அருள் கிண்ணம் உடைப்பல் நவை கற்று இன்னவை விட்டு, அதாவது யோகம் என்ற மயக்கத்தை தரும் துன்பத்தை கொடுக்கும் பலவிதமான குற்றத்துக்கு இடமான நூல்களை கற்ற பின் அங்கனம் கற்ற இன்பிற பாடங்களையும் விடுத்து, இதுக்கு மேற்பட்டு நம்ம என்ன பண்ணலாம், யோகா பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம். ஏன்னா இப்போல்லாம் நடந்தால் மூச்சு வாங்குதே, இனிமேல் பண்ணி இந்த மாதிரி புக்கெல்லாம் படிக்கிறது, படித்து கிடிச்சு எல்லாம் பாடங்கள்லாம் எடுத்து பாடங்களை விடுத்து எல்லாம் கற்றுக்கிட்டு தெரிஞ்ச பிறகு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
நூல்களை பற்றி கற்று
இன்னனம் எய்த்து அடா மார்க்கம் இன்புறாது என்று இவ்வாறு இளைப்புற்று செல்லும் தகாத வழிகள் இன்பத்தை தராது என்று உணர்ந்து, இதுக்கு மேற்பட்டு நம்ம கட்டுப்பட்டியாக இருக்கணும், இதுக்கு மேற்பட்டு நம்ம ஆட்டம் ஆடக்கூடாது அப்படின்னு உணர்ந்து இன்னது எனக்கு என்னும் மத புண்மை கெடுத்து இன்னல் விடுத்து இவ்வழிதான் எனக்கு தகுந்தது என்கிற கொள்கையின் இழிவு தன்மையை ஒழித்து துன்பங்கள் யாவையும் ஓட்டி விலக்கி நல்ல நெருக்கி புத்தி நல்ல புத்தி வந்துட்ட பிறகு என்ன பண்ணுவாங்க, திருப்பி அந்த பக்கம் போக மாட்டாங்க.
உணர்ந்து
இனி முருகப்பெருமானை இருக பிடிச்சிக்கணும், அதுக்கான சிந்தையை செலுத்தணும். ஆடின காலம் ஆடிட்டோம், இனிமேல் ஆடினோம்னா முட்டி பேத்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு நல்வழியில் போக ஆரம்பித்த பிறகு துன்பங்கள் யாவையும் ஓட்டி விலக்கி இன்னது எனப்படா வாழ்க்கை தந்திடாதோ இத்தன்மையது என்று விளக்க முடியாத பேரின்ப வாழ்க்கையை உனது திருவருள் தராதோ.
இவ்வளோ காலம் சிற்றின்பம்தான் நம்மளுடைய இதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இதையெல்லாம் படித்து நல்வழிப்பட்ட பிறகு இத்தன்மை அது என்று விளக்க முடியாத பேரின்ப வாழ்க்கையை உனது திருவருள் தராதோ? தரும். கண்ணல் மொழி பின் அழகம் அத்து அன்ன நடை பண்ண உடை கற்கண்டு போன்ற பேச்சையும் பின்னப்பட்ட கூந்தலையும் அன்னம் போன்ற நடையையும் வாழை இலைகளால் ஆகிய ஆடையையும் கொண்டவளாய்
கொண்டவளாகிய
அச்சுரா வீட்டு கண் அவிர் யாழை அந்த சுறா மீனையும் அடக்க வல்ல விளக்கம் கொண்டுள்ள கெண்டை மீன் போன்ற கண்களை உடையவளாகிய வள்ளியை
அந்த அடக்க வல்ல கண்டை மீன் போன்ற கண்களை களவு கொண்டு
கன்னமிட பின் இரவில் துண்ணு புரைக்கல் முழையில் களவு கொண்டு போவதற்காக பொழுது விடிவதற்கு முன் பொருத்தமான இடமாகிய கல் குகையில் முருகப்பெருமான் பாருங்க எப்படி போய் அந்த வள்ளியை கடத்திக்கின்னு வர்றதுக்கு போய் இந்த மாதிரிலாம் நிற்கிறாருன்றத சொல்கிறாரு.
பொழுது விடியறதுக்கு முன்னே வெடிகாலம் போயிட்டு கல் குகையில் ஒளிஞ்சிருந்தாராம் முருகன். பகையில் உட்காந்துக்கிறாரு வள்ளி.
கல் நிலையில் புகா வேர்த்து நின்ற வாழ்வே கற்சிலை போல்
செல்வனே கற்சிலை போல அளவற்ற அசைவற்ற
அசைவற்ற நிலையில் புகுந்து வேர்வையுற காத்திருந்த செல்வனே.
காத்திருந்த செல்வனே.
நம்ம முருகப்பெருமானும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கார் பாருங்க. ஏன்னா கள்ளங்கபடம் இல்லாதவங்க அந்த மலையில் வாழறவங்கெல்லாம் அந்த அம்மாவை ஆசைப்பட்டுட்டாரு. கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு எண்ணம் புகுந்த உடனே போய் அவளுக்காகவே அங்கே நின்று வேர்த்து விறுவித்து கல் குகையில் ஒளிஞ்சிருந்து காத்திருந்த செல்வனே அப்படின்றாரு.
காதல் கல் குகையில் ஒளிஞ்சு இருந்தார். கல் சிலையா நின்றார். கல் சிலையா.
பொன் அசல பின் அசல சென்னியில் நல் கண்ணபுர பொன்மலையாகிய மேருவுக்கு பின்பு அசைவற்றதான எதற்கும் கலங்காத சோழ அரசனின் ஆட்சியில் உள்ள அழகிய கண்ணபுரம் என்னும் தலத்தில் வீற்றிருந்து, அந்த கண்ணபுரம் தலத்தில் வீற்றிருந்தாராம்.
பின்பு ஆட்சியில் உள்ள கன்னபுரம் தலத்தில் வீற்றிருந்து
அது அழகாக சொல்கிறாரு. அந்த சோழ அரசனுடைய ஆட்சியில் அந்த கோயில் அப்படி இருந்தது அப்படின்றத அழகாக விளக்குறாரு.
கண்ணபுரம் என்னும் தலத்தில் வீற்றிருந்து
பொன்னி நதி கரா நீர் புயங்கநாதா, முதலைகள் வாழும் காவிரி நதிக்கரையில் உள்ள பாம்பினை சடையில் தரித்த சிவபெருமானுக்கு தலைவனே.
காவிரி பாம்பினை சடையில் தரித்த சிவபெருமானுக்கு தலைவன்.
அந்த சிவபெருமானுக்கே தலைவன்றாரு.
தலைவர்
ஏன்னா பிரணவ மந்திரத்துக்கு பொருள் உனக்கு தெரியுமாப்பா அப்படின்னோடனே, நீ தெரியுமான்னு கேட்டால் நான் சொல்லணும்.
மந்திரம் உபதேசப்படும்
சொல்லணும்னா நான் என்ன பண்ணணும், நான் வந்து குருவுக்கான இடத்துல இருக்கணும், உனக்கு மேலே உக்காந்தான் நான் சொல்லுவேன். அப்படியாப்பா வா என் தோளில் உக்காந்துக்க அப்படின்னு பிள்ளைய தூக்கி தோள்பட்டியில் உட்காந்துச்சிக்கினார். அப்போ யார் மேலே இருக்கிறா? இவர் தலைக்கு மேலே அவர் இருக்கார். அப்போ சொல்கிறார், அதை தலைவனை சிவபெருமானுக்கே அவர் தலைவன் ஆயிட்டார்.
அது தலைவன் தலைவன்
பெத்த பிள்ளைய தகப்பன்லாம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு தெரியாது நம்ம பிள்ளைக்கு தெரியணும்னு தோள் மேலே தூக்கி காமிப்பாங்க.
தூக்கி தூக்கி வச்சுப்பாங்க.
அந்த மாதிரி பிள்ளைய தலை மேலே தூக்கி வச்சுக்கிறது அன்றைக்கே எங்கள் அப்பன் செய்து காமிச்சிட்டார். நம்மளுக்கு மேலே நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்றத. அதனால தான் சிவபெருமானை கும்பிடலன்னா கூட கோச்சிக்க மாட்டாராம், திட்டினா கூட பொறுத்துக்கு வரான். ஆனால் முருகப்பெருமானை ஒரு வார்த்தை சொன்னால் வச்சு ராவிடுவாராம். அந்த மாதிரி முருகப்பெருமானை மட்டும் எதுவும் சொல்லக்கூடாதான். நான் பட்டுட்டேன். சிவசிவா. பொன்மலையின் பொன்னின் நகர் புண்ணியர் கையிலாய மலையிலும் லக்ஷ்மி வாழும் திரு வைகுண்டத்திலும் உள்ள புண்ணியர்களும், அந்த கைலாய மலையிலும் லக்ஷ்மி வாழும் திரு வைகுண்டத்திலும் உள்ள புண்ணியர்களும் பொற்பொன் மௌலி பொன் உலகத்து இராசாக்கள் தம்பிரானே.
புண்ணியர்களுக்கு உலகத்தை ராசாக்கள்
அழகிய பொன் மகுடங்களை அணிந்த விண்ணுலகத்தில் உள்ள
இந்திரர்களுக்கு தம்பிரான்.
இந்திரர்களுக்கும் தம்பிரானே. அந்த இந்திர தேவர்களுடைய குலத்தை காக்கிறதுக்காகவே வந்தவர் முருகப்பெருமான்.
பெருமாள்
ஆகையினால் அவர்களுக்கெல்லாம் அவர் தம்பிரான்.
உலகத்தில் உள்ள இந்திரர்களுக்கு தம்பிரான்.
தம்பிரான் நம்ம சிவபெருமானையும் தம்பிரான் தான் சொல்லுவோம். நம்ம நம்பி ஆரூரர் தம்பிரானே தம்பிரானே, அந்த மாதிரி தம்பிரான் நம்ம முருகப்பெருமான். பாருங்க, அப்பனுடைய பிள்ளைய பேரை வச்சு பிள்ளைய கூப்பிட்றோம், தம்பிரானே. அருமையாக அருணகிரிநாதர் அனுபவித்து எழுதியிருக்காரு. அதனால தான் திருப்புகழை பாடுங்க, விருப்பத்தோடு பாடுங்க, உங்களுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறும் அப்படின்றாங்க. இப்போ நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம். அன்னமிசை சென்னலின சென்மிகன கன்னியம தன்னமய புலால் யாக்கை துஞ்சிடாதென் ரன்னினைவுற் ரன்னினைவுற் ரன்னியரி செந்நிறி புக் கன்னியசற்றுளமூச்ச அடங்கயோகம் என்னுமருட் கிண்ணமுடை பண்ணவைகற்றின்னவை விட்டின்னனென மெய்த்தட மார்க்க மின்புறாதென் றின்னதெனக் கென்னுமத புன்மை கெடு தின்னல் விடு தின்னதென படா வாழ்க்கை தந்திடாதோ. கண்ணல் மொழி பின்னலக தன்னநடை பண்ண உடை கண்ணவிர சுறாவீட்டு கெண்டையாலை கண்ணமிட பின்னிரவிற் றுண்ணுபுரை கண்முழையீர் கண்ணிலையீர் புகாவேர்த்து நின்ற வாழ்வே.
பொன்னசல பின்னசல சென்னியினர் கன்னபுர பொன்னிநதி கராநீர்ப்பு யங்கநாதா. பொன்மலையீர் பொன்னிநகர் புண்ணியர் பொன்மவுளி பொன்னுலக திரசாக்கள் தம்பிரானே. பொன்னுலக திராசாக்கள் தம்பிரானே. அன்னமிசை செந்நளின சென்மிகண கன்னியமத் தன்மயப் புலால் யாக்கை துஞ்சிடாதென் றன்னினைவுற் றன்னினைவுற் றன்னியரிற் றன்னெறிபுக் கன்னியர் சற்றுலாமூச்சடங்கயோகம் என்னமருட் கிண்ணமுடைப் பன்னவைகற் றின்னவைவிட் டின்னணமெய்த் தடமார்க மின்புறாதென் றின்னதெனக் கென்னுமதப் புன்மைகெடு தின்னல்விடுத் தின்னதெனப் படாவாழ்க்கை தந்திடாதோ. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.